தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். என்னிடம் சாஸ்திரம் பார்க்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய ஆன்மீக சிந்தனை: காகம் தலையில் அடித்துவிட்டு சென்றால் அபசகுணமா இல்லை நல்ல சகுனமாக எடுத்துக்கலாமா? ஏன் காகம் நம்ம எத்தனையோ பேர் போகிறாங்க, வராங்க, இருக்கிறாங்க, நடக்கிறாங்க, அவங்கெல்லாம் விட்டு போட்டு நம்மளை மட்டும் ஏன் தலையில் அடித்து போட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, பொங்குச்சனி, ஏழரை சனி, சனி தசை, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நடந்தால் கண்டிப்பாக காகம் தலையில் அடித்து விட்டு போகுங்க. நமக்கு ஒரு விஷயம் கூட ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனியில் நல்லதாக ஃபேவராக நடக்காதுங்க, நடக்க வாய்ப்புகளும் இல்லை. அபசகுணம் என்று எண்ணுவதை விட அதனை தோஷமாக கருத வேண்டும். காகம் தலையில் அடித்துவிட்டு சென்றால் உடனடியாக தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு போட்டு ஸ்நானம் செஞ்சுக்கோணுங்க. பின்னர் இரும்பு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் முகம் பார்த்து விட்டு இயன்றளவு தட்சணை வைத்து தானம் செஞ்சுக்கோணுங்க. இரும்பு வானொலி இருக்கு இல்லையா, இரும்பு வானொலியில் நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் ஊற்றிக்கோணுங்க. என்னுடைய தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னு நினச்சி அந்த வானொலியில் ஊற்றின எண்ணெயில் நம்ம முகம் பார்த்துக்கோணுங்க. பார்த்து போட்டு ஒரு பிராமணர்களுக்கோ கோயிலுக்கோ தானமாக கொடுத்து போடணுங்க. இந்த தானம் தானமாக கொடுத்து போட்டிங்கன்னா உங்களுடைய தோஷங்களாகப்பட்டது அகலும், சனி தோஷ பாதிப்புகள்ன்றதும் குறையுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது பாதக நிலைகள்ன்றதும் சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.